வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக மாறும் என இந்திய வானிலை மையம் எச்சரித்துள்ளது. அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் புயலாக மாறிய பின் தமிழக கரையை ஒட்டி நிலை கொள்ளலாம் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக தமிழகத்தில் அடுத்த நான்கு நாட்களுக்கு மழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக மாறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதன் எதிரொலியாக தமிழகத்தின் பல பகுதிகளில் கனமழை கொட்டி வருகிறது. கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருச்சி, ராமநாதபுரம் பள்ளி கல்லூரிகளுக்கும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, சிவகங்கை, அரியலூர், கொடைக்கானலுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கை எதிரொலியாக சென்னை பாரதிதாசன், அண்ணாமலை, அழகப்பா பல்கலையில் இன்று நடக்க இருந்த செமஸ்டர் தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மாற்று தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என பல்கலை நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதோடு தமிழகம் முழுவதும் இன்று நடக்க இருந்த பாலிடெக்னிக் செமஸ்டர் தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மயிலாடுதுறையில் இன்று நடைபெற இருந்த கூட்டுறவு சங்க விற்பனையாளர் கட்டுநர் பணிக்கான நேர்காணல் டிசம்பர் நான்காம் தேதியும், கடலூரில் நடைபெற இருந்த இதே தேர்வுக்கான நேர்காணல் டிசம்பர் ஆறில் நடைபெறும் எனவும் மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுவடைகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்து வருகிறது. அதிகபட்சமாக கோடியக்கரையில் பதினேழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதைத் தொடர்ந்து நாகப்பட்டினத்தில் பதினாறு புள்ளி நான்கு சென்டிமீட்டரும், வேளாங்கண்ணியில் பதினைந்து சென்டிமீட்டரும், மணலியில் பதிமூன்று புள்ளி மூன்று ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று ஃபெங்கல் புயலாக உருமாறும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சுமார் பத்து அடிக்கு மேல் கடல் அலைகள் எழும்புகின்றன. கடற்கரைக்கு செல்ல வேண்டாம் என போலீசார் அறிவுறுத்தி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அருகே கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் அச்சமடைந்துள்ளனர். பாதுகாப்பான இடங்களுக்கு படகுகள், வலைகள் உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களை எடுத்துச் செல்லும் பணியிலும் பாதுகாக்கும் பணியிலும் மீனவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஃபெங்கல் புயல் காரணமாக கடலூர் மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உதவி ஆய்வாளர் சஞ்சீவ் தேஸ்வால் தலைமையில் இருபத்தைந்து பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புக் குழுவும் உதவி ஆய்வாளர் ராஜகோபால் தலைமையிலான தமிழ்நாடு பேரிடர் மீட்புக் குழுவும் கடலூர் வந்தடைந்தது.
திருவாரூர் மாவட்டத்தில் கனமழை பெய்து வருகிறது. நல்லமாங்குடி என்ற பகுதியில் ஐம்பது ஆண்டுகள் பழமையான மரம் ஒன்று விழுந்தது. மரம் மின்கம்பியில் விழுந்து மின்கம்பம் அடியோடு சாய்ந்தது. இதில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. குற்றாலத்தில் உள்ள மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் அருவிகளில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் உற்சாகமாக குளித்து செல்கின்றனர். எந்த வகை பயங்கரவாதமாக இருந்தாலும் அதற்கு சரியான பதிலடி கொடுக்கப்படும் என பிரதமர் மோடி தெரிவித்தார். நாம் கடந்து வந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் பல வகை சங்கடங்களை எதிர்கொண்டுள்ளோம். எமர்ஜென்சியையும் பார்த்தோம். அனைத்தையும் கடந்து வர நம் அரசியல் சாசனம்தான் வழிகாட்டியுள்ளது என அவர் கூறினார்.
அதானி விவகாரத்தில் Stalin ஐ கைது செய்ய காங்கிரஸ் கேட்கலையே ஏன் என தமிழக பாரதிய ஜனதா ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா கேள்வி எழுப்பியுள்ளார். அதானி விவகாரத்தில் பிரதமர் மோடி எதற்காக விளக்கமளிக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார்.
வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் நடைபெறவுள்ளது.
தமிழக துணை முதல்வரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதியின் நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு திமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். தஞ்சாவூரில் பேரறிஞர் அண்ணாவின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கொட்டும் மழையில் குடையை பிடித்தபடி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி வாழ்த்து கோஷமிட்டனர். மதுரை மீனாட்சியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் இரண்டாயிரத்து ஒன்பதில் நடந்தது. இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜனவரி இருபத்தாறில் மதுரை மீனாட்சியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நடத்துவதென அறநிலையத்துறை நாள் குறித்துள்ளது. திட்டமிட்டபடி திருப்பணிகளை முடிக்குமாறு கோயில் நிர்வாகத்திற்கு அறநிலையத்துறை அறிவுறுத்தியுள்ளது. சீசன் காலங்களில் கோயிலை அலங்கரிக்க வண்ணப்பூக்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இவை பெரும்பாலும் ஆர்கிட் வகையைச் சார்ந்தவை. நீண்ட நேரம் வாடாமல் இருப்பதால் இந்த பூக்களை பயன்படுத்துகின்றனர். இனி இது போன்ற பூக்களை பயன்படுத்த வேண்டாம் என சபரிமலை விவகாரங்களை கவனிக்கும் சபரிமலை டிவிஷன் பெஞ்ச் நீதிபதிகள் அனில் கே நரேந்திரன், முரளிகிருஷ்ணன் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். நடக்க உள்ள group one, group one B உள்ளிட்ட தேர்வுகளில் வினாக்களுக்கு தொடர்பில்லாத விஷயங்களையும் தங்களை அடையாளப்படுத்தும் வகையிலும் எழுதினாலோ, விடை புத்தகத்தின் பட்டை குறியீட்டை சேதப்படுத்தினாலோ, பிறருக்கு தெரியும்படி விடை எழுதுவது, மற்றவர்களின் விடை குறிப்பை பார்த்து எழுதுவது உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபட்டாலோ அவர்களின் விடை புத்தகம் செல்லாததாக அறிவிக்கப்படும் என டி என் பி எஸ் சி கூறியுள்ளது. அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி அறிவித்துள்ளார். உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
முன்னாள் பிரதமர் வி பி சிங் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்திய வரலாற்றை புரட்டி போட்ட புரட்சியாளர், சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்களின் புகழ் ஓங்குக என முதல்வர் Stalin புகழாரம் சூட்டியுள்ளார். உயர்கல்வியிலும் வேலை வாய்ப்புகளிலும் தலைமை பொறுப்புகளிலும் நமது திறமையால் சாதனை படைத்து அவருக்கு நன்றி செலுத்துவோம் என்றார்.
சென்னையில் இன்று சற்று உயர்ந்தது தங்கம் விலை. சவரனுக்கு இருநூறு ரூபாய் உயர்ந்து ஐம்பத்து ஆறாயிரத்து எட்நூற்று நாற்பது ரூபாய்க்கும், கிராமுக்கு இருபத்தைந்து ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்து நூற்றைந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் தொன்னூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இன்று காலை நடைபெற்ற சுப்பிரபாத சேவையில் நடிகை ஜோதிகா சாமி தரிசனம் செய்தார். கோயிலுக்கு வெளியே வந்த ஜோதிகாவை பார்த்த ரசிகர்கள் அவருடன் போட்டோ எடுத்துக் கொண்டனர். பின்னர் அங்கிருந்த பக்தர் ஒருவர் பெருமாள் படத்தை ஜோதிகாவிற்கு நினைவு பரிசாக வழங்கினார். திருப்பதி லட்டு கலப்பட விவகாரம் தொடர்பாக நெய் டேங்கர் வந்த டோல்கேட்டுகளின் எஸ் ஐ டி அதிகாரிகள் சிசிடிவி காட்சிகளை சேகரித்துள்ளனர். திருச்செந்தூரில் கோயில் யானை தாக்கி இருவர் இறப்பு, குன்றக்குடி கோயில் யானை தீ விபத்தில் இறப்பு போன்ற சம்பவங்கள் மாநிலத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து தமிழகத்தில் கோயில்கள், மடங்களில் உள்ள யானைகளை மிகுந்த கவனமுடன் பராமரிக்க தமிழக சுற்றுச்சூழல் வனத்துறை சார்பில் அறநிலையத்துறைக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன.
அதை பின்பற்றி அறநிலையத்துறை சார்பில் முப்பத்து ஒன்பது விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது.